Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதும் திறன். ஓகேவா? குரூப் 4ல் நியூ சிலபஸில் எழுதும் திறன்லேருந்து நமக்கு எத்தனை கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. சரி, ஓகே. இந்த 15 கேள்விகள் வந்து என்னென்ன டாப்பிக்லேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு நமக்கு டாபிக் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் 2 வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன், பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது தொடர் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன தொடர் அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இது நாலுமே வந்து நம்ம பார்த்துடலாம். நாலுமே நம்ம பார்க்கும்போது ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஃபஸ்ட்டு நான் பேசிக்ஸ் வந்து சொல்லிடுறேன். பேசிக்ஸ் சொல்லிவிட்டு தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா எப்படி போடணும், செயப்பாட்டு வினைனா எப்படி போடணும் அப்படி சொல்லிவிட்டு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ஒரு அனலைஸ் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு செயபாட்டு வினை வரைக்கும் நமக்கு கம்ப்ளீட் ஆகிடும். அடுத்தது ஒருமை பன்மை பிழை. நெக்ஸ்ட்டு மரபு தமிழ் திணை மரபில் உயர்திணை, அம்மா வந்தது, அம்மா வந்தால், அஃறிணைனா என்ன, அதுக்கப்புறம் அன்பாலில் எப்படி கொடுத்துருப்பாங்க, அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஒளி மரபுல மொத்தம் இதில் 15 கொஷின்ஸ் வருது. இந்த 15 கொஷின்ஸுமே எப்படி கேட்பாங்க நமக்கு ஒரு ஐடியாஸ்க்கு தெரியாது. இப்போ இந்த எக்ஸாம் நம்ம போய் அட்டன் பண்ணால் மட்டும்தான் ஓகே இப்படி தான் கொஷின் கேட்பாங்க போலன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு அனலைசிஸ்க்கு வந்து வர முடியும். சரியா? சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி சொற்றொடர் ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் வீடியோஸ் வந்து போட்டுட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும். அலகு 3 எழுதும் திறன் அப்படின்னு போட்டு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருப்பேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தொடர் வகைகள் வந்து பார்க்கலாம். ஓகேவா? தொடர் வகைகளில் ஃபஸ்ட்டு நம்ம செய்வினை செயபாட்டு வினைனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சரியா? இப்போ செய்வினைனா என்ன அப்படின்னு பார்க்கலாமா? செய்வினை அப்படின்னா எழுவாய். இப்போ ஒரு சென்டென்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் எழுவாய் இருக்கும், அதுக்கப்புறம் செய்யப்படு பொருள் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா பயனிலை வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினைனாலுமே இது மூணுமே இருக்கும். என்ன இருக்கும்? எழுவாய் இருக்கும், செயல்பாடு பொருள் இருக்கும், அடுத்தது பயனிலை வந்து இருக்கும். இதை மூணை பேஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஓகே, என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரியா? ஓகே, ஃபஸ்ட்டு செய்வினைனா என்ன அப்படின்னா எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர். எழுவாய் சொன்னா ஒரு சென்டென்ஸில் எழுவாய் இருக்கும், செய்யப்படு பொருள் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன இருக்கும், பயனிலை வந்து இருக்கும்னு சொல்லி சொன்னேன். இப்போ எழுவாய் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு பேராக தான் வந்து இருக்கும். எழுவாய்னா எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா அது வந்து ஒரு பெயர் சொல்லாதான் வந்து இருக்கும். அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த எழுவாய் வந்து ஒரு வினையை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பெயர் வந்து எதை கொண்டு முடியும் அப்படின்னா ஒரு வினையை கொண்டு முடியும் அப்படின்னா நம்ம அது என்ன சொல்லுவோம்? சப்போஸ் நமக்கு ரூல்ஸு ட்ரிக்ஸு தெரிஞ்சால் போதுன்னு மட்டும் போகக்கூடாது. அவங்க சென்டென்ஸாக கேட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்குவோம். அதனால் அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சென்டென்ஸே ஒரு டைம் வந்து நான் ரீட் பண்ணுறேன். சரியா? அப்போ ஒரு சென்டென்ஸ் இருக்குது அப்படின்னா எழுவாய் இருக்கும், செய்யப்படும் பொருள் இருக்கும், பயனிலை இருக்கும். சரியா? சரி, ஓகே. அதில் நமக்கு செய்வினை அப்படின்னா என்ன? எழுவாய் வந்து என்னவா இருக்கும்? பெயர் சொல்லாக இருக்கும். ஒரு பேர் தான் எழுவாய்ன்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? இந்த பெயர் சொல் வந்து ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா?
அதுக்கப்புறம் செய்வி, இப்போ எழுவாய் முடிச்சிட்டோம். அடுத்தது எழுவாய்க்கு அப்புறம் என்ன இருக்கும்? செய்யப்படு பொருள் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். செய்யப்படு பொருள், இந்த செய்யப்படு பொருள் இருக்கு இல்லையா, இந்த செய்யப்படு பொருளில் வேற்றுமை உருபு உங்களுக்கு என்னன்னு தெரியும். வேற்றுமை உருபு 8ல் படிச்சிருப்பீங்க இலக்கணத்தில். ஐயாளுக்கும் இன்னதுக்குன்னு சொல்லிட்டு 8 வேற்றுமை உருபுகள் படிச்சிருப்பீங்க. முதல் வேற்றுமைக்கும் கடைசி வேற்றுமைக்கும் உறுப்புகள் வந்து கிடையாது. மீதி இருக்க நடுவில் இருக்கிறதுக்கு மட்டும்தான் உறுப்புகள் வந்து இருக்கும். சரியா? அப்போ இந்த செய்யப்படு பொருளில் இந்த வேற்றுமை உருபுன்றது என்னதுன்னா ஐ. ஓகேவா? ஐன்றது எத்தனாவது வேற்றுமை உருபுன்னு சொல்லி நீங்கள் கீழே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? வெளிப்படையாக வரும், இல்லை அப்படின்னா மறைஞ்சு வந்து வரும். ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, நானே சொல்லிடுறேன். ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு. சரியா? இது வெளிப்படையாகவும் வரும், இல்லைன்னா மறைஞ்சு வரும். ஓகேவா? இந்த ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மட்டும்தான். இப்போ புரிஞ்சிச்சா? செய்வினைனா என்ன? உங்களுக்கு தொடராக கேட்டாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஆப்ஷன் போட்டுடணும். எழுவாய் இருக்கும், இந்த எழுவாய் வந்து பெயர்ச்சொல்லாக இருக்கும். இந்த பெயர்ச்சொல் வந்து ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது செய்வினை. அதுக்கப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்ன? செய்யப்படு பொருள். இந்த செய்யப்படு பொருள் வந்து என்ன அப்படின்னா ஐயின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும், இல்லைன்னா மறைஞ்சு வரும். இதுதான் செய்வினைக்கான ரூல்ஸு. சரி, ஓகே. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் பாருங்கள். செய்வினைக்கான எக்ஸாம்பிள் பாருங்கள். கண்ணகி மதுரையை எரித்தாள் இப்படிக்கா. அப்போ கண்ணகின்றது என்னது? எழுவாய். எப்படி நம்ம எழுவாய்ன்னு சொல்கிறோம்? எழுவாய்னா என்ன சொன்னால் ஒரு பேராக வந்து இருக்கும், ஒரு பெயர் சொல்லாக இருக்கும்னு சொல்லி சொன்னேன். கண்ணகின்றது ஒரு பேர் தானே, ஒரு பெயர் சொல்லாக இருக்குது. அடுத்தது செய்யப்படு பொருள் பாருங்கள். செய்யப்படு பொருளில் மதுரையை செய்யப்படு பொருளை செகண்ட் கண்டிஷன் என்ன சொன்னேன்? செய்யப்படு பொருளில் ஐயின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சோ வெளிப்படையோ வந்து வந்திருக்குன்னு சொன்னேன். பாருங்கள், கண்ணகி மதுரை ஐ, மதுரையை ஐ வந்திருக்கா? ஓகே. மதுரையை எரிச்சா அப்படின்னு சொல்லி என்ன ஒரு வினையை கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. ஓகேவா? ஒரு எழுவாய் என்ன? எழுவாயின்றது பெயர் சொல்ல ஒரு செய்யப்படு பொருள் ஐயின்ற வேற்றுமை உருவு வெளிப்படையாகவோ மறைஞ்சு வந்து ஒரு வினையை கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. அதனால இது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மறக்கக்கூடாது. வேற்றுமை உருபு ஐய வெளிப்படையாக வரும், மறைஞ்சு வரும். அந்த எழுவாயின்றது வினையை கொண்டு முடியும். இது ரெண்டே ரெண்டு கண்டிஷன் மட்டும்தான். அடுத்தது பாருங்க, மாவட்ட ஆட்சியர் கொடி ஏற்றினார். இதில் மறைஞ்சு வந்து வந்திருக்கு. நம்ம எப்படி சொல்லலாம்? மாவட்ட ஆட்சியர்னு ஒரு பெயர் சொல்லு. ஓகேவா? கொடியை ஒரு செயலை செஞ்சு முடிச்சிருக்காரு, ஒரு வினையை செஞ்சு முடிச்சிருக்காரு. அப்போ கொடின்றது கொடியைன்னு வரும், கொடியை ஏற்றினார். அப்போ ஐயின்றது நமக்கு எப்படி வந்திருக்கு? மறைஞ்சு வந்து வந்திருக்கு. கொடியை ஏற்றினான்னு சொல்லிட்டு ஒரு வினையை கொண்டு வந்து முடிஞ்சிருக்கு. சரியா? இப்போ ஈஸியாகவே புரியும்னு நினைக்கிறேன். கண்ணகி மதுரையை எரித்தாள். கண்ணகின்றது என்னது? எழுவாய். எழுவாய்னா என்ன சொன்னால் பெயர் வந்து வரும்னு சொல்லி சொன்னேன். மதுரை செய்யப்படு பொருளில் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வரும், இல்லைன்னா வெளிப்படையாக வரும். இதில் வெளிப்படையாகவே வந்துருச்சு. So no problem. எரித்தால்னு சொல்லிட்டு ஒரு வினையை கொண்டு வந்து முடிஞ்சிருக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? தன்வினை. செகண்ட் எக்ஸாம்பிள் பாருங்க.
மாவட்ட ஆட்சியர்ன்றது எழுவாய். எழுவாய் ஒரு பெயர் சொல்லாக இருக்கா? இருக்குது. நெக்ஸ்ட்டு செய்யப்படு பொருள். செய்யப்படு பொருள் வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாகவோ மறைஞ்சு வந்து வரும். அப்போ இரண்டாம் ஒரு வேற்றுமை உருபு எப்படி வந்திருக்கு? மறைஞ்சு வந்திருக்கு. கொடியை அப்படின்னு சொல்லிட்டு ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கு. இந்த கண்டிஷனும் ஓகே. அடுத்தது ஏற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த மூணு கண்டிஷனும் சாட்டிஸ்ஃபை அப்படின்னா அது வந்து செய்வினை. சரி, ஓகே. செயப்பாட்டு வினைனா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். செயப்பாட்டு வினைனா என்னன்னு பாருங்கள். செய்யப்படு பொருள் வினைச்சொல்லை கொண்டு முடிவது. அதே தான் செய்யப்படு பொருள். அங்கே வந்து செய்யப்படு பொருளில் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து மறைஞ்சு இல்லைன்னா வெளிப்படையாக வரும். ஆனால் இங்கே எழுவாய்க்கு பதில் செய்யப்படு பொருள் தான் என்னது? வினைச்சொல்லை கொண்டு முடியுமா? சரியா? எப்படி ஒரு தொடரில் எப்படி வந்து இருக்கும் செயப்பாட்டு வினை அப்படின்னா ஃபஸ்ட்டு செய்யப்படு பொருள் இருக்குமா, ஃபஸ்ட்டே வந்து செய்யப்படு பொருள் வந்து வந்துருமா. அடுத்தது எழுவாய் வந்து வருமா. சரியா? அடுத்தது என்ன வரும்னா பயனிலை. சரியா? இதுதான் ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் செயப்பாட்டு வினை பொறுத்த வரைக்கும். செயப்பாட்டு வினைனாலே ஃபஸ்ட்டு செய்யப்படும் பொருள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்னது? எழுவாய் வரும். அதுக்கப்புறம் வந்து பயனிலை வரும். இதுதான் வந்து இதில் கண்டிஷன். அடுத்தது இதில் பாருங்கள். ஓகே, செய்யப்படும் பொருள் வந்து ஒரு வினையை வந்து கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம செயப்பாட்டு வினைன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த எழுவாய் வந்து எப்படி முடியும் அப்படின்னா ஐ ஆள் வேற்றுமை உறுப்புகள் தெரியுமே, அந்த மூன்றாம் வேற்றுமை உறுப்பு இருக்கு இல்லையா, ஆள், அது வந்து வரும். ஓகேவா? மூன்றாம் வேற்றுமை உறுப்பு இந்த எழுவாய் வந்து ஆளுன்ற ஒரு கீவேர்டு வந்து வரும். அடுத்தது பயனிலை கொண்டு, பயனிலை அப்படின்னா அந்த பயனிலை முடியும் போது எப்படி இருக்குன்னா படுபட்டது, பெரு பெற்றது. சரிங்களா? ஆள் ஆயிற்று போயிற்று அந்த மாதிரி சொல்லி முடியும். முன்னே என்ன இருக்கும்? செய்யப்படும் பொருளில் ஆளுன்ற ஃபஸ்ட்டு செய்யப்படு, சாரிப்பா, ஃபஸ்ட்டு செய்யப்படும் பொருள் வந்து இருக்கும். சரியா? செய்யப்படும் பொருளை கன்சிடர் பண்ணிக்காங்க. இது வினை சொல்ல கொண்டு முடியும். நெக்ஸ்ட்டு எழுவாய். எழுவாயில் ஆளுன்ற வேற்றுமை உருவு வந்து வந்திருக்கும். அடுத்தது நமக்கு அந்த பயனிலை எப்படி முடிஞ்சிருக்கும் அப்படின்னா படுபட்டது, பெரு பெற்றது, நெக்ஸ்ட்டு ஆயிற்று போயிற்று அந்த மாதிரி முடிஞ்சிருந்ததுன்னா செய்யப்பட்டு வினை. பார்க்கலாமா? பாருங்க, ரெண்டு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மதுரை ஃபஸ்ட்டு செய்யப்படு பொருள். சரியா? மதுரை செய்யப்படு பொருள் வந்துருச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு செய்யப்படு பொருள் தான் இருக்குது. அடுத்தது கண்ணகின்றது எழுவாய். ஒரு பெயர் சொல் வரும்னு சொல்லி சொன்னேன்னா கண்ணகியால், இதில் பாருங்கள் ஆள் வந்து வந்திருக்கு. ஆள் வந்திருக்கா? கண்ணகியால்னு சொல்லிட்டு ஆள் என்ற வேற்றுமை உருவு வந்திருக்கு. சரி, ஓகே, ஆள் என்ற வேற்றுமை உருவு ஃபஸ்ட்டு கண்டிஷன்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகே, ரெண்டாவது மூணாவது கண்டிஷன் என்ன சொன்னேன்? அந்த பயனிலையில் ஒன்று படுபட்டதில் முடியணும், பெருப்பெற்றதில் முடியணும், ஆள் ஆயிற்று. ஓகேவா? ஆயிற்று போயிற்று அந்த மாதிரி வந்து முடியணும். அந்த மாதிரி முடிஞ்சிருக்கா? பாருங்கள், பட்டதுன்னு முடிஞ்சிருக்கு. சரியா? அப்போ மூணு கண்டிஷனுமே சாட்டிஸ்ஃபை. ஓகே, ஃபஸ்ட்டு செய்யப்படும் பொருள் வந்திருக்கு, ரெண்டாவது எழுவாய் வந்து பெருசொல்லாக வந்திருக்கு, அதில் ஆள் வந்திருக்கு, மூணாவது படுபட்டது, பெருப்பெற்றது, ஆயிற்று போயிற்று, அதில் ஏதாவது ஒன்றில் முடிஞ்சிருக்குன்னு சொல்லி சொன்னேன். அப்போ பட்டதில் முடிஞ்சிருக்கு. Okay, first example okay. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பாருங்கள். கல்லணை செய்யப்படு பொருள், கரிகாலனால் ஆள் வந்திருக்கு. மூணாவது கண்டிஷனில் என்ன சொன்னேன்? பட்டது, படுபட்டது, பெருப்பெற்றது, போயிற்று, ஆயிற்று அந்த மாதிரி சொல்லி வரும்னு சொல்லி சொன்னேன். முடிஞ்சிருச்சா? இப்போ புரிஞ்சிச்சா? தன்வினை தன்வினை பிறவினை அப்புறமேட்டு பார்க்கலாம். செய்வினை செயற்பாட்டு வினை கிளியர். ஓகேவா? செய்வினை செயற்பாட்டு வினை ஒன்றே ஒன்று தான். இங்கே வந்து என்ன ஐன்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாவோ மறைஞ்சோ வரும். எதில்? செய்யப்படும் பொருள். இங்கே செயற்பாட்டு வினையில் ஆளுன்ற எழுவாயில் வந்து வந்திருக்கும். சரியா? பயனிலையில் முடியும் போது படுபட்டது பெருப்பெற்றதில் வந்து முடியும். இதுதான் நமக்கு கண்டிஷன். சரியா? எங்கே அப்படின்றத நம்ம தெளிவாக ஷார்ட்கட் வந்து படிப்போம். சரியா? செய்வினை அப்படின்னா வேற்றுமை உருபு ஐ வந்திருக்கும், செயற்பாட்டு வினை அப்படின்னா ஆள் வந்திருக்கும், படுபட்டது பெருப்பெற்றதில் முடியும். இது ஷார்ட்கட்டு. ஆனால் எதில்? எழுவாயிலையா இல்லை செய்யப்படு பொருளையா இல்லை பயனிலையா, அந்த கண்டிஷன் வந்து நமக்கு தெரியணும். அந்த கண்டிஷன் தெரிஞ்சாதான் நமக்கு கூற்று காரணத்தில் கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக அடிக்க முடியும். சரியா? சரி, ஓகே. அடுத்தது தன்வினை வந்து பார்க்கலாம். தன்வினை எழுவாய் தானே செய்யும் தொழிலை உணர்த்தும் தொடர். எழுவாய் இருக்குது அப்படின்னா ஒரு வேலையை அவங்களே வந்து செஞ்சாங்க அப்படின்னா அந்த தொடர் தான் வந்து என்ன அப்படின்னா தன்வினை. ஓகேவா? ஒரு எழுவாய் இருக்குது அப்படின்னா அவங்களே அவங்க வேலையை வந்து செஞ்சுக்கிறாங்க. இதுதான் தன்வினைக்கும் பிறவினைக்கும் வந்து உள்ள டிஃப்ரென்ஸு. பிறவினைனா என்னன்னா ஒரு செயல் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தவங்க இந்தா இதை போய் கடைக்கு போயிட்டு வா, இதை போய் வாங்கிட்டு வா, அவங்கள வந்து வர வைக்கிறது. ஓகேவா? அதை தான் என்ன அப்படின்னா பிறவினை சொல்லிக்கலாம். தன்வினைனா அவங்களே அந்த வேலையை வந்து செய்கிறது. பிறவினைனா இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்து அந்த வேலையை வந்து செய்ய வைக்கிறது, இல்லைன்னா அவங்கள வர வைக்கிறது. இதுதான் என்னன்னா தன்வினைக்கும் பிறவினைக்கும் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ். நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. சரியா? இப்போ பாருங்க, கயல்விழி பாடம் படித்தாள். கயல்விழி என்ன பண்ணுறா? அவளே பாடம் படிச்சிட்டா. இது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். செய்வினையா இல்லை தன்வினையான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? செய்வினையா தன்வினையான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகும். செய்வினைனா என்ன? வேற்றுமை உருபு ஐன்றது வெளிப்படையாகவும் மறைஞ்சு வரும் அந்த செய்யப்படும் பொருளை. சரியா? நெக்ஸ்ட் தன்வினைனா என்ன? தானே அவங்களோட வேலையை வந்து செய்கிறது. இதில் பாடம்னு சொல்லிட்டு ஐ ஏதாவது வந்திருக்கா? வரல. அப்போ இது செய்வினையே கிடையாது. அப்போ கயல்விழி பாடம் படித்தா, கயல்விழி ஐ அவளே வந்து பாடம் படிச்சுக்கிட்டா. இந்த தன்வினை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும், அந்த இதை வந்து நம்ம பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து தன்வினையாக செய்வினையான்னு சொல்லி நீங்கள் ஆப்ஷன் வந்து போடணும். ஓகேவா? அடுத்து பிறவினை. எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்ய வைக்கிறதுன்னு சொல்லி சொன்னேன். தன்வினைனா அவங்களே அவங்க வேலையை செஞ்சுக்கிறது. பிறவினை என்ன? இன்னொருத்தவங்களை கொண்டு செய்ய வைக்கிறது. எக்ஸாம்பிள் பாருங்கள், ராமன் வேலையை செய்வித்தான். யாரையோ ஒருத்தவங்களை வச்சு என்ன பண்ணுறான்? அவன் வேலையை வந்து செய்விக்கிறான். அதுதான் ராமன் வேலையை செய்வித்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இப்போ புரிஞ்சிருச்சா? தன்வினைனா என்ன, பிறவினைனா என்ன, செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினை. செய்வினை செயற்பாட்டு வினை கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அது நீங்கள் படிச்சிட்டிங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே ஈஸி. எதுக்காக இந்த கீவேர்ட் மட்டும் சொல்லாமல் ஒரு ஃபுல்லாகவே ஒரு இதாக வந்து சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸில் எழுவாய்னா என்னன்னு தெரியணும், செய்யப்படு பொருள் என்னன்னு தெரியணும், பயனிலைனா என்னன்னு தெரியணும். எழுவாய்னா பெயர் சொல்லாக வந்து இருக்கணும், செய்யப்படு பொருள் எப்படி இருக்கணும், பயனிலை எப்படி இருக்கணும். சரிங்களா? இதை மூணை வச்சு தான் செய்வினையும் செயற்பாட்டு வினையும் வந்து நமக்கு மேக் பண்ணியிருப்பாங்க. தன்வினை பிறவினை ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. தன்வினைனா அவங்களே அவங்க வேலையை செய்கிறது, பிறவினைனா என்ன அது யாரோ ஒருத்தவங்க வச்சு செய்ய வைக்கிறது. இது ரெண்டும் ஈஸி தான் போட்டலாம். இந்த செய்வினை செயற்பாட்டு வினை. எழுவாய் என்ன பண்ணுது, பயனிலை என்ன பண்ணுது, செய்யப்படு பொருள் என்ன பண்ணுது, ரெண்டுத்துக்கும் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி அந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓகேவா? பேசிக்ஸ் என்னன்னு பார்த்தோம். இப்போ தொடர் வகைகள் அப்படின்னா செய்வினைனா என்ன, செயற்பாட்டு வினைனா என்ன, தன்வினைனா பிறவினைனா என்ன. இதுலேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா 119 கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. சரி, நம்ம ஒரு 20 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ தான் நான் சொல்லிவிட்டு இங்கே வந்து பார்த்தோன்னா ஒரு ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் பாருங்கள். தன்வினை வாக்கியத்தை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தன்வினைனா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? அவங்களே அவங்க வேலையை செய்கிறது தான் என்ன அப்படின்னா தன்வினை. சரியா? அப்போ அவன் திருத்தினான், அவனே அவன் பேப்பரை திருத்திக்கிட்டான். சரியா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அவனே அவன் பேப்பரை திருத்திக்கிட்டான். ஓகே. அவனை திருத்த செய்தான் அப்படின்னா இன்னொருத்தவங்கள சொல்கிறது. இதுவுமே வந்து இதெல்லாமே வந்து என்ன வரும் அப்படின்னா பிறவினையில் வந்து வரும். அப்போ அவன் திருத்தினான், அவனே வந்து அவன் பேப்பரை திருத்திக்கிட்டான். ஓகேவா? அதனால என்ன சொல்லலாம், அது வந்து தன்வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு என்ன வந்து வாக்கியம் என கண்டெடுத்தல், பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஓகே. பிறவினைனா என்ன? இன்னொருத்தவங்களை ஒரு வேலையை செய்ய வைக்கிறது. சரியா? எழுவாய் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு செயலை இன்னொருத்தவங்களை வச்சு செய்ய வைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ பாருங்க, மாணவன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, மாணவன் பள்ளிக்கு புறப்பட்டு சென்றான். சரியா? அவனே கிளம்பி போயிட்டான் ஸ்கூலுக்கு. ஓகே. அப்போ இது என்ன வந்துடும்? இது தன்வினையில் வந்து வந்துடும். சரியா? இது தன்வினையில் வந்துடும். அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க? நமக்கு பிறவினை தான் கேட்குறாங்க. ஓகே. நெக்ஸ்ட்டு பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். சரிங்களா? பள்ளிக்கு புத்தகங்களை என்ன பண்ணுறான்? கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்கள ஒரு வேலையை வந்து செய்ய சொல்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து என்ன வரும்? பிற வினை வந்து வரும். சரியா? அப்போ இதுதான் பிறவினை. அடுத்தது பாட்டு பாட மாணவிகள் கூட்டமாக வந்தனர். இதுவும் தன்வினையில் வந்து வந்துடும். அடுத்தது அவர்கள் நன்றாக படித்தனர். சரிங்களா? இதுவும் இதில் வந்துடும். அப்போ நமக்கு கரெக்டான பிறவினை வாக்கியம் என்னென்னா பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், வருவித்தான், செய்வித்தான், அந்த மாதிரி வந்து வரும். சரியா? அப்போ அதை வந்து நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். அது வந்து பிறவினை வாக்கியம் அப்படின்னு சொல்லி. அடுத்தது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று, கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது, படுபட்டது பெருப்பெற்றதுல முடிஞ்சாலே அது என்னன்னு போட்டுருவீங்க, செயபாட்டு வினை அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் போட்டுருவீங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஃபஸ்ட்டு படுபட்டது பெருப்பெற்றதில் முடிஞ்சாலே அது செயபாட்டு வினைன்னு சொல்லி போட்டுருவீங்க. அதில் எப்படி அந்த தொடரில் சொற்கள் வந்து இருக்கும்? ஃபஸ்ட்டு செய்யப்படல் பொருள் இருக்கும். செய்யப்படல் பொருள் இருக்கா? கடிதம் சொல்லிட்டு. அடுத்தது எழுவாய் இருக்குமா? நெக்ஸ்ட் என்ன சொன்னேன்? எழுவாய் இருக்கும். இந்த எழுவாய் வந்து எதில் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்க ஆள். ஓகேவா? ஆள் வந்து வந்திருக்கும். இந்த எழுவாய் வந்து ஆளால் முடிக்கும். கடிதம், கவிதா, வாள். ஓகேவா? லாஸ்ட்டு இந்த பயனிலைன்றது எதில் வந்திருக்கும்? படுபட்டது, பெருப்பெற்றது, ஆயிற்று போயிற்று வந்திருக்கும்னு சொல்லி சொன்னேன். அப்போ வந்திருக்கா? இப்போ என்னது இது? செயபாட்டு வினை. சரியா? செயபாட்டு வினைன்னு சொன்னோடனே உங்களுக்கு அந்த ஆப்ஷன் மைண்டில் ஏறிடும். அடுத்தது வாக்கிய அமைப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கவிதா பாடம் படித்தாள். கவிதா வந்து அவளே பாடம் படிக்கிறாள் அப்படின்னு என்னது? அது வந்து தன்வினை. சரிங்களா? பிறவினைன்னா என்ன? இன்னொருத்தவங்கள படிக்க வித்தாள் அப்படின்னு சொல்லி வரும். செயபாட்டு வினைனா படுபட்டது பெருப்பட்டதில் முடியும். செய்வினை அப்படின்னா ஐன்ற வேற்றுமை உருபு மறைஞ்சோ வெளிப்படையவே வரும். சரியா? ஓகே. தன்வினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தன்வினை தொடர்னா என்ன பாருங்க, பதவியை விட்டு நீங்கினான். பதவியை விட்டு நீங்கினான், அவனே பதவியை விட்டு போயிட்டான், அவனை யாரும் வந்து துரத்தலை. சரியா? போன்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணல. அப்போ அது வந்து நம்ம தன்வினையில் வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, எவ்வகை வாக்கியம் சொல்லி கண்டுபிடிச்சிட்டு செயபாட்டு வினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? செயபாட்டு வினை தொடர் எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஃபஸ்ட்டு செயப்படு பொருள் இருக்கணும், எழுவாய் இருக்கணும், பயனிலை இருக்கணும். செயப்படு பொருள் இருக்கா? பத்திரம் இருக்குது. பதிவு, ஓகேவா? இந்த எழுவாய் இருக்கா? எழுவாய் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு செய்யப்பட்டது, பயனிலை இருக்கா? பயனிலை எதில் முடிஞ்சிருக்கு? படுபெற்றது பெறுபெற்றதில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது என்ன சொல்லலாம்? நம்ம வந்து செயபாட்டு வினை அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பிறவினை வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பிறவினைனா என்ன? வந்தான், வருவித்தான், வருகின்றான், இந்த மாதிரி இன்னொருத்தவங்களை கொண்டு ஒரு வேலையை வந்து செய்ய வைக்கிறது, செய்ய வைக்கிறது. எழுவாய் ஒரு செயலை பிறரை வச்சு செய்ய வைக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? பிறவினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? பாருங்க, அப்துல் நேற்று வருவித்தான். ஓகேவா? நேற்று வந்து நம்ம அவனை வர வைக்கிறோம், அதான் சொல்கிறாங்க. அது கவிதா உரை படித்தாள், அவளே வந்து படிக்கிறா. ஓகேவா? அப்போ கவிதா உரை படிக்கிறா அப்படியே உடனே எல்லாத்துக்கும் என்ன தோணும்? அது வந்து தன்வினைன்னு சொல்லி போயிடுவீங்க. சரியா? தன்வினைன்னு போகக்கூடாது. அப்போ இங்கே தன்வினை கொடுக்கல, இதே தன்வினைன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் வந்து போட்டிருப்பீங்க. சரியா? இங்கே என்ன, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? பேர்ச்சொல் இருக்குது, எழுவாய் இருக்குது. Okay, condition right. Second என்ன இருக்குது? செயப்படு பொருள் இருக்குது. இந்த செயப்படு பொருள் என்ன இருக்கணும்? உரை அப்படின்னு சொல்லி ஐயன்ற வேற்றுமை உருவோ மறைஞ்சோ வெளிப்படையவோ வந்திருக்கணும். அப்படின்னா தான் நம்ம அதை என்ன சொல்லுவோம்? செய்வினைன்னு சொல்லி சொல்லுவோம். மறைஞ்சு வந்திருக்குதா? உரையை அப்படின்னு சொல்லி மறைஞ்சு வந்திருக்கா? கவிதா உரையை படித்தாள். ஓகேவா? மறைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது நம்ம என்ன சொல்லுவோம்? செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தன்வினை தொடர் தான். ஓகேவா? இதில் அகமது நேற்று வந்தான். சரியா? பூக்களை பறிக்காதீர் அப்படின்னா கட்டளை தொடரில் வந்து வரும். எவ்வளோ உயரமான மரம் அப்படின்னா உணர்ச்சி தொடரில் வந்து வரும். அடுத்தது அப்பா நேற்று வருவித்தார் அப்படின்னா இது பிறவினையில் வந்து வரும். இப்படி ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணியும் போடலாம். இது கட்டளையில் வந்துருச்சு, இது உணர்ச்சியில் வந்துருச்சு, இது பிறவினையில் வந்துருச்சு. அப்போ மீதி இருக்கிறது என்ன? தன்வினை. இப்படியும் நீங்கள் போடலாம். சரியா? ஓகே. நெக்ஸ்ட்டு, சட்டி உடைந்து போயிற்று, ஆயிற்று போயிற்று அப்படின்னாலே அது என்னது? செயபாட்டு வினை. ஓகேவா? ஓகே. ஃபஸ்ட்டு செயப்பாடு பொருள் இருக்குது, நெக்ஸ்ட்டு உடைந்து, ஓகேவா, எழுவாய் இருக்குது, அடுத்தது ஆயிற்று போயிற்று, செயபாட்டு வினை வந்து இருக்குது. அது என்னது? ஆயிற்று போயிற்று, படுபட்டது பெருப்பட்டது சொல்லலாம். அவன் திருந்தினான், அவனே வந்து திருந்திட்டான். அப்போ இது என்ன சொல்லுவோம்? தன் வினையில் வந்து வரும். நெக்ஸ்ட் பிறவினை தொடரை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. பிறவினை என்னன்னா இன்னொருத்தவங்களை எழுவாய் வந்து ஒரு செயலை பிறரை வச்சு செய்ய வைக்கிறது. சரியா? பாருங்க, அவன் திருந்த செய்தான், அவனை திருந்த செய்கிறான். இன்னொருத்தன் இருக்கான், அவன் வந்து அட்வைஸ் பண்ணி ஓகே இந்த மாதிரிலாம் இரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறான். ஓகேவா? அதான். ஓகே. நெக்ஸ்ட் செய்வினை தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கயல்விழி பாடம் பாடி மகிழ்ந்தாள். ஓகேவா? பாடி மகிழ்ந்தாள். செய்வினை, செய்வினை எழுவாய் இருக்கா? கயல்விழின்ற பேர் இருக்கு. ஓகே. பாடி மகிழ்ந்தாள். ஓகேவா?
இப்படி உங்களுக்கு போட தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வருங்க, கயல்விழி பாடாதே அப்படின்னா இது வந்து எதிர்மறை தொடரில் வந்து வரும். கயல்விழி பாடாதேனா இது எதிர்மறை தொடர் வரும். கயல்விழியால் பாடப்பட்டது அப்படின்னா இது வந்து செயபாட்டு வினையில் வந்து வந்துடும். சரியா? கயல்விழி பாடி மகிழ்வித்தாள் அப்படின்னா இது வந்து எதில் வரும்? மகிழ்வித்தாள், வருவித்தான், செய்வித்தான்னா இது வந்து பிறவினையில் வந்துடும். ஓகே, இங்கே பாடி, ஓகேவா, அந்த ஐன்ற உறுப்பு வந்து வெளிப்படையாக உங்களுக்கு தெரில, இந்த மாதிரி ஈன்னு வருது, எனக்கு இது கரெக்டாக கெஸ் பண்ண முடியல அப்படின்னா ஆப்ஷன் வச்சு போயிருங்க. கயல்விழி பாடாதேனா அது எதிர்மறை தொடர். கயல்விழியால் பாடப்பட்டது அப்படின்னா அது செய்வினை செயபாட்டு வினை, செயபாட்டு வினையில் வந்து வரும். கயல்விழி பாடி மகிழ்வித்தால்னா அது பிறவினையில் வரும். அப்போ மீதி இருக்கிற ஆப்ஷன் இதுதான், 100% இதுதான். இதில் ஈஸியாக அப்படி தெரில, என்னால் போட முடியல, இந்த மாதிரி ட்விஸ்டட் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா கண்டுபிடிக்க முடியலன்னா ஆப்ஷன் வச்சு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கொஷின்ஸை நீங்கள் போடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் எவ்வகை வாக்கியம் சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க பாருங்கள். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. ஓகேவா? படிக்கப்பட்டதுன்னு முடிஞ்சிருச்சு. அப்போ இது செயபாட்டு வினை போட்டுருவீங்க. நெக்ஸ்ட்டு அப்துல் நேற்று வந்தான். ஓகேவா? நேற்று வந்தான்றது தன்வினை. அப்போ இங்கே செய்வினை போட்டுருக்காங்க, தப்பு. கவிதா உரை படித்தாள். ஓகேவா? அவளே படித்தா, அப்போ இதுவும் தன்வினை. சரியா? அடுத்தது அப்துல் நேற்று வருவித்தான், இது வந்து பிறவினை. அப்போ இது மூணுமே தப்பு. ஒன்று ஆப்ஷன் வச்சு போங்க, இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஸ்ட்ரைட்டாகவே வந்து போட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம செய்வினை செயபாட்டு வினை என்னன்னு பார்த்துட்டு, ஓகேவா, தன்வினை பிறவினை பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து பார்த்துருக்கோம். ரிமைனிங் வீடியோஸில் மீதி இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.